அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். நாளைய தினம் அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி திங்கட்கிழமை சோமவார பௌர்ணமி. ஒரே ஒரு இரண்டு ரூபாய் நாணயத்தை அரிசி டப்பாவில் இப்படி வைத்து பாருங்கள். நீங்கள் வேண்டாம் என்றாலும் பணம் வந்து கொண்டே இருக்கும். நாளைய தினம் அக்டோபர் ஆறாம் தேதி மாலை ஆறு மணி முதல் நள்ளிரவு பனிரெண்டு மணிக்குள்ளாக இந்த தாந்திரிகத்தை செய்து முடிக்கணும். ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் உங்களுடைய வலது உள்ளங்கையில, ரைட் ஹேண்ட் உள்ளங்கையில ஒரு இரண்டு ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு விரல்களால மூடி இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியும் ஓம் ஸ்ரீம் ஷம் சந்திர தேவாய நமக அப்படின்ற இந்த திருநாமத்தை பதினைந்து நிமிடங்களுக்கு சொல்லணும். ஒரு சின்ன ஸ்டீல் டிஃபன் பாக்ஸ் அல்லது பிளாஸ்டிக் பாக்ஸ்ல முக்கால் பங்கு பச்சரிசியை எடுத்துக்கோங்க. அதுல இந்த இரண்டு ரூபாய் நாணயத்தை நீங்க நல்லா உள்ள புதைச்சு வச்சிருங்க. நாற்பத்தெட்டு நாட்களுக்கு பிறகு அந்த இரண்டு ரூபாய் நாணயத்தை பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. அந்த அரிசியை என்ன செய்யணும்ன்ற முழு தகவல்களுக்கு கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. இன்ஸ்டாகிராம்ல பாக்குறவங்க நம்ம divine route சேனலை பாருங்க.